Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான இஞ்சி தொக்கு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. டக்குன்னு ஒரு சாதம் வடிச்சிட்டு நம்ம வெளியிலே போயிட்டு வந்துட்டு அவசரத்துக்கு டக்குன்னு ஒரு சாதம் வடித்து ஒரு தயிரோ பாலோ ஊற்றி தின்னுட்டு இதை சைடிஷாக வச்சு சாப்பிட்டா எவ்வளோ சோறு உள்ளே போகுதுன்னே நமக்கு தெரியாதுங்க. அதே மாதிரி ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு கூட அதை மேலே இத்திரி போட்டு கொஞ்சம் நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாலும் அருமையாக இருக்குங்க. தயிர் பிடிக்காதவங்களுக்கு இப்படி நல்லா டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இப்போ நமக்கு ஸ்கூலு இதெல்லாம் திறந்துச்சுன்னா நமக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு சாதம் ஒரு பருப்பு வச்சு சைடிஷாக வச்சுட்டு பொரியல் பண்ணுற இடத்துல இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாங்க. அருமையாக இந்த தொக்கு இருந்தால் போதும். அந்த மாதிரி தொக்கு ரெசிபி தான் இஞ்சி தொக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. ரெசிபிலாம் பாருங்கள். பிடிச்சிருந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நமக்கு இன்னொரு channel Devi's kitchen lunch menu channel இருக்குங்க. அதில் dinner combo, lunch combo, breakfast இந்த மாதிரி நான் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு 10 பல்லு 15 பல்லுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதை கொஞ்சம் எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. பூண்டு தண்ணி இல்லாமல் ஈரம் இல்லாமல் தொடச்சிட்டு பூண்டை எடுத்துக்கோங்க, கழுவிட்டு. அப்போ தான் உங்களுக்கு மேலே தெறிக்காது எண்ணெய். நீங்கள் ஈரத்தோடு போட்டிங்கன்னா சட சடன்னு நமக்கு கையில் தெரிச்சிரும். இது பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸு. இது கொஞ்சம் நல்லா கலர் மாறவும் அதையும் கருகிராமல் பூண்டு ஒரு ஜம்முன்னு ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூண்டை எடுத்துக்கிறலாம். இப்போ அதே எண்ணெயில் இஞ்சியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு 140 கிராம் இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா எண்ணெயில் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியை நல்லா வதக்கி எடுத்தாச்சு. உங்களுக்கு இஞ்சியை நல்லா வதங்கணுமே நல்லா அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் நல்லா ஜம்முன்னு வாசனை அடிக்கும். அந்த டயத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் பாதி இஞ்சியை நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆற விட்டு க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம இஞ்சியை நல்லா பிளேட்டுக்கு எடுத்துட்டோம். இதை ஆற விட்டுட்டு நம்ம பல்ஸு கொடுத்து நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி சாறு எடுத்திருக்கேன். மிக்சி சாறு கொஞ்சம் ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம இஞ்சியை சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நம்ம பல்ஸு கொடுத்து ரிவர்ஸு கொடுத்து கொடுத்து க்ரஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இஞ்சியை நம்ம பல்ஸு கொடுத்து கொஞ்சமாக பல்ஸு கொடுத்து நான் எடுத்திருக்கேன் நர நரன்னு. அதிலே அரைக்கும் போதே கொஞ்சம் பல்ஸு கொடுத்து நர நரன்னு அரைச்சிருக்கேன். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க, வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு வெந்தயமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த டயத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நம்ம அரைச்ச இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. 2 இஞ்சியுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. தொக்குக்கு தேவையான உப்பு. தண்ணி சேர்க்காம தான் நம்ம இஞ்சி அரைச்சி எடுத்துருக்கோம். இதில் இப்போ கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிடுவோம். ஏற்கனவே வதக்கின இஞ்சி தான். இப்போ வதக்கியாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் வதக்கின பூண்டையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு காரத்துக்கு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக சேர்க்கணும், காரம் குறைச்சிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம புளி நல்லா கட்டியாக கரைச்சி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ நமக்கு 2 நிமிஷம் சிம்மில் போட்டு நல்லா எண்ணெயில் தெளிஞ்சு வந்திருக்குங்க. இந்த டயத்தில் நமக்கு உப்பு செட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக 2 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது இஞ்சி தொக்குன்றனால 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் கூட நல்லாவே சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் இருக்கட்டும், இந்த வெல்லம் கரைஞ்சி வரட்டும். இப்போ நம்மளுடைய அருமையான இஞ்சி தொக்கு தான் பார்த்துருக்கோங்க.
ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி நான் பாவக்காய் தொக்கு போட்டிருக்கேன், பிரண்டை தொக்கு, பூண்டு தொக்கும் போட்டிருக்கேன். இப்போ அதையும் பாருங்கள், எல்லா வீடியோவும் பாருங்கள். இதே போல் நீங்களும் இஞ்சி தொக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. நம்ம டக்குன்னு ஒரு சாதத்துக்கு ஒன்றும் இல்லைன்னா ஒரு தயிர் இது இருந்தால் கூட போதுங்க. இதை தொட்டு நல்லா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். தொட்டுக்கவும் செய்யலாங்க. இப்போ ஸ்கூல்லாம் திறந்துருச்சுன்னா நமக்கு டக்குன்னு ஒரு சாதம் ரெடி பண்ணி இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸில் வச்சு எடுத்துகிட்டு போகலாங்க. பார்த்தாலே தெரியும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா டேஸ்ட்டு குக்கர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க. Thank you.